Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒருவேளை நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட என்ட்ரி பாயிண்ட்டுக்கும் எக்ஸிட் பாயிண்ட்டுக்கும் உங்களோட கேபிட்டலுக்கும் இது வந்து முக்கியமான சேனலாக கூட இருக்கலாம், இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி டுவெல்த்து நவம்பர் வெனஸ்டே. ஸோ நேற்று சென்சர் நெக்ஸ்ட் நிஃப்டியோட எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு இல்லையா? நேற்று நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபுல் பேக் எடுத்து சூப்பராக பக்கா மேல் நோக்கி போனாங்க. ஸோ இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி நாளைக்கு ஐ மீன் தேர்ஸ்டே இல்லையா, நாளைக்கு சென்சஸோட எக்ஸ்பைரி. ஸோ அது எந்த மாதிரி போகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபல். ஸோ அந்த வகையில் நாஸ்டாக் ஃபஸ்ட்டு. நாஸ்டாக் நம்ம சொல்லியிருந்தோம் அந்த forty five thousand sorry twenty five thousand four எயிட்டிக்கு கீழே போகாத வரைக்கும் நோ மோர் இஷ்யூஸ். ஸோ கீழே போக மாட்டாங்க. அப்படி கீழே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ஆல்ரெடி கீழே பாட்டம் அவுட்டுட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். ஸோ அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க மார்க்கெட்டு. ஸோ இந்த twenty five thousand eight hundred வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணும். ஸோ அதை உடைக்க தான் இப்போ வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. அதை உடச்சிட்டாங்க அப்படின்னா ஃபர்தர் வந்து ஆல் டைம் ஹை தான் ஸ்ட்ரைட்டாக. ஸோ அதனால் வந்து நியூட்ரல் பொசிஷன் ஒன்று கொடுக்க முடியாது. இப்போதைக்கு பாசிட்டிவ் கொடுக்கலாம். ஏன் அப்படிங்கிறது அப்படின்னா டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸ் நம்ம சொன்ன மாதிரி பக்காவாக பட்டைய கிளைய போயிட்டுருக்கு. நியூ ஆல் டைம் ஹை பக்கத்தில் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. ஸோ ஃபார்ட்டி எயிட் தௌசண்டையும் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இந்த ஃபோர் எயிட்டி வரைக்கும் போகிறதுக்கு. சரியா? இந்த இடையில இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இந்த channel two fifty forty eight thousand two ஃபிஃப்டிக்கு மேலே ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பிரஷனாக இருக்குது. ஸோ மூணு கேண்டில் மூணே கேண்டிலில் மீண்டும் ஒரு ஆல் டைம் ஹையை பதிவு பண்ணிட்டு, ஸோ இந்த வட்டம் ஆல் டைம் ஹை வந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த செவன் ஃபிஃப்டி வரைக்கும் கிராஸ் பண்ணிட்டு மறுபடியும் இந்த சேனலோட டாப்பை சப்போர்ட்டாக மெயின்டைன் பண்ணும். பட் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ இந்த வட்டம் அநேகமாக உடச்சிருவாங்க தான் தோணுது. ஏன்னா மூணு அட்டம்ப்ட் ஆயிடுச்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலாவது அட்டம்ப்ட் ஆயிடுச்சு. ஸோ இது போகிறது அஞ்சாவது அட்டம்ப்ட்டு. ஸோ ஃபிஃப்த் அட்டம்ப்ட்டில் ஈஸியாக உடச்சிருவாங்க அப்படி தான் தோணுது. ஸோ செவன் ஃபிஃப்டி வரைக்கும் போகும். ஸோ டவ் ஜோன்ஸ் ராக்கெட் வேகத்தில் போகிறோம் போகிறதுக்கு ரெடியாக இருக்கனால நாஸ்டாக்கும் அதை ஃபாலோ பண்ணும். At the same time gift நிஃப்டியும் பக்காவான பூஸ்ட். நம்ம நேற்று நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும், நம்ம எங்கே சப்போர்ட் எடுக்குன்னு சொல்லுமோ அதே இடத்துல சப்போர்ட் எடுத்தாங்க. ஸோ ஃபர்தர் மேல் நோக்கி தான் போகும். Twenty six thousand four four zero, அதாவது ஃபோர்டீன்த் பிப்ரவரி ஃபோர்டீன்த் நவம்பர், இன்றைக்கி டுவெல்த் இல்லையா, தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஐயவா, ஃபோர்டீன்த்துக்குள்ளே அந்த ரேஞ்சுக்கு போகணும். அதுதான் டிசைனு. பார்க்கலாம் எந்த மாதிரி போகுதுன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி என்ன மாதிரி ஓ போகலாம் அப்படின்னா twenty six thousand one zero five இருக்கு இல்லையா, இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும் இன்றைக்கி.